நம் முன்னோர்கள் வந்து எதுவுமே வந்து வெளிப்படையாக சொல்லாமல் சூசகமாக அதை வந்து மறைச்சி வச்சாங்க. ஏன்னா நீ வந்து பட்னியாக இரு, உன் உடல் வந்து சரியாக போயிட்டுனா இருக்குமா? இருக்க மாட்டோம். This video sponsor by SBO digital marketing. இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறது ஆன்லைனில் நம்ம ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டக்கூடிய நல்ல வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்ககிட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கா? நீங்கள் அதுக்கு தகுதி உள்ளவங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சில பேர் பார்த்தோம்னா எந்த நேரம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி சாப்பிட்றதுனால நம் உடலில் என்னென்ன நடக்குதுன்னு தெரியுமா? ஆனால் தெரிஞ்சாலும் அதெல்லாம் கவலைப்படாமல் கொஞ்ச நேரம் கேப் விட்டாலும் ஐயையோ எனக்கு பசி எடுத்துக்கிச்சு, நான் சாப்பிட்டே ஆகணும்னு மேலும் மேலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க உடலை பார்த்தோம்னா உடல் பருத்து போய் தேவையில்லாமல் கொழுப்பு போயிட்டு வயிறு தொங்கி போய் இப்படி பார்க்கவே கன்றாவியாக இருக்குங்க. அவங்கள வந்து சப்போஸ் தவறி கீழே விழுந்தா அவங்கள தூக்கத்துக்கு 4 பேர் வேணுங்க. அப்போ சலிப்பாங்க, என்னடா இவன் எப்படி கணக்கணக்கிறான்ட்டு. ஆனால் நம்ம அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஒல்லியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம வந்து சாப்பாடை கம்மி பண்ணணும். கம்மி பண்ண முடியலையா சாதத்தை கம்மி பண்ணுங்க. சாதத்தை கம்மி பண்ணிவிட்டு இரவில் சப்பாத்தி இல்லை இந்த நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ராகி களி, கேப்பக்களி இந்த மாதிரி இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி தேவையில்லாமல் கொழுப்பை நம்ம கரைக்கிறதுக்கு தான் மாதம் ஒரு முறை, மாதம் இருமுறை, வாரம் ஒரு முறை விரத நாட்களை கடைப்பிடிச்சாங்க. ஏன்னா நீ வந்து பட்டினியாயிருந்தா நாம் யாரும் கேட்க மாட்டோம். அதை வந்து மறைமுகமாக ஆன்மீகத்தில் கொண்டு வந்து நம் முன்னோர்களை வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு விரதம் இருக்கணும், திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு விரதம் இருக்கணும், செவ்வாய்க்கிழமை முருகன், இப்போ வந்து முருகனுக்கு விரதம் இருக்கணும். இப்போ வந்து நான் கிறிஸ்டினில் வந்து ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவாங்க. முஸ்லீமுங்க வந்து வெள்ளிக்கிழமை மசூதிக்கு போவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளை வந்து குறிப்பிட்டு வச்சுருக்காங்க. அந்த நாளில் நாம் வந்து விரதம் இருந்து வெறும் வயிற்றை காய வச்சு நம்ம வந்து தண்ணி மட்டும் குடிச்சிடணும். ஆனால் உணவை எதுவும் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி செய்யும்போது என்னன்னா, நம்ம உடலில் உள்ள தேவையில்லாமல் கொழுப்பை எல்லாம் அந்த வந்து உணவு குழாய் வந்து அந்த இடத்துல வெற்றிடமாக இருக்கிறதுனால அந்த தேவையில்லாத கொழுப்பை எல்லாம் எரித்து அதை வந்து நம்ம உடலுக்கு ஒரு எனர்ஜியாக பயன்படுத்திக்குது. அதனால் நம்ம தேவையில்லாமல் கொழுப்பு குறையுது மட்டும் அல்லாமல் தேவையில்லாமல் உடல் பருமனத்திலிருந்து நம்ம தடுப்பதற்கு இந்த விரதம் ஒரு நல்ல ஒரு உதவிகரமாக இருக்குது. இதை வந்து நான் முழுக்க முழுக்க நான் பரிசோதித்து பார்த்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். எனக்கு வந்து சளி தொந்தரவு அதிகமாக இருந்ததுனால நான் எத்தனையோ வந்து ஆயுர்வேதம், அலோபதி எல்லாமே தொடர்ந்து சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த அதெல்லாம் விட்டுட்டேன். சரி, நமக்கு சளி வந்து கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்குன்னு விட்டுட்டேன். ஆனால் ஆன்மீகத்தில் வந்த பிறகு இந்த விரத நாட்களை கடைப்பிடிச்ச பிறகு எனக்கு சளி இல்லை. நீங்களும் இந்த மாதிரி விரத நாட்களை கடைப்பிடிச்சி நம்ம ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். Thank you.